இந்த மாதத்தில் முதல் நாளில் கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கும்படியான கிருபையை தந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். முதலாவதாக நம்முடைய இந்தியா தேசத்திற்காக ஜெபம் பண்ணுவோம். நம்முடைய தேசத்தில் இருக்கிறதான ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாகவும், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டு கொள்ளும்படியாகவும் நாம் எல்லாரும் கண்களை மூடி நம்முடைய கரத்தை உயர்த்தி தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்தியா தேசத்திற்காக அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் மனம் இறங்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் தேசத்தில் இருக்கிறதான இருளில் இருக்கிறதான ஜனங்கள் அப்பா உம்மை அறிந்து கொள்ளணுமே. மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதிக்கணுமே. கர்த்தாவே, இந்தியா தேசத்தை நினைவு கூறுங்க ஆண்டவரே. தேசத்தின் தலைவர்களெல்லாம் நினைவு கூறுங்கப்பா. ஜனங்களெல்லாம் நினைவு கூறுங்க ஆண்டவரே. மனம் இறங்குங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா உம்முடைய ரட்சிப்பு அப்பா சமீபமாக இருக்கிறது என்று பார்க்கிறோமே. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களுக்கு நீர் சமீபமாக இருக்கிறவர் அல்லவா. அப்பா எங்கள் தேசம் முழுவதும் உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் அறிவிக்கப்படட்டும். அப்பா இந்தியா தேசத்தின் ஜனங்களை கர்த்தர் ரட்சிப்பீராக. அப்பா விக்கிரகத்தின் வல்லமைகள் எல்லாம் கட்டோடு இயேசுவின் நாமத்தினால ஒளிந்து போகட்டும். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாராவது ஒருத்தர் இந்தியா தேசத்திற்காக சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். ஆமென், ஆமென், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்ததாக நம்முடைய இந்தியா தேசத்தில் இருக்கிறதான ஒரு மாநிலத்திற்காக, குஜராத் மாநிலத்திற்காக, அந்த மாநிலத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக அங்கே இருக்கிறதான முதலமைச்சர், ஒவ்வொரு எம்எல்ஏ, எம்பிக்கள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ரட்சிக்கணும். அவர்களை கர்த்தர் ஆளுகை செய்து அவருக்கு சித்தமான பிரியமான சட்டத்தை திட்டங்களை அந்த மாநிலத்தில் நிறைவேற்றப்படணும். அந்த மாநிலத்தில் இருக்கிறதான ஜனங்கள் ரட்சிக்கப்படணும். அங்கே இருக்கிறதான படிப்பறிவில்லாத ஜனங்கள் எல்லாரும் நல்ல முறையில் படித்து நல்ல பகுத்தறிவு உள்ளவர்களாக மாறணும். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, குஜராத் மாநிலத்திற்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். அப்பா அந்த மாநிலத்தை கர்த்தர் ரட்சிங்க. அப்பா அந்த மாநிலத்தில் இருக்கிறதான ஆண்டவரே ஜனங்களை நீங்கள் ரட்சிங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். படிப்பறிவு இல்லாமல் பேதை பேதமைகள் பேதைகளாக இருக்கிறதான அப்பா அந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. உம்மை அறிந்து கொள்ளணும் ஆண்டவரே. அங்கே இருக்கிறதான அப்பா தலைவர்கள் எல்லாரையும் ரட்சிங்க.
அப்பா அந்த மாநிலத்தில் அப்பா உம்முடைய சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படட்டும் ஆண்டவரே. அந்த மாநிலத்தில் ஊழியம் செய்கிற ஊழியர்களெல்லாம் கர்த்தர் பயன்படுத்துங்க அப்பா. ஸ்தோத்திரம். இருளின் ஆவிகள் எல்லாம் கட்டப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. யாராவது ஒருத்தர் சத்தத்தை உயர்த்தி இந்த குஜராத் மாநிலத்திற்காக ஜெபம் பண்ணுவோம்.
நன்றி ஆண்டவரே, நன்றி பிதாவே, நன்றி கர்த்தாவே.
பாஸ்
இந்த வேளையில ஆண்டவரே உம் சமூகத்துல நாங்கள் காத்திருக்கிறோம் ஐயா.
ஆமென்.
நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே உதவி செய்யும்படியாக இந்த நேரத்திலே ஜெபித்து ஆண்டவரே உம் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இப்பொழுதும் குஜராத் மாநிலத்திற்காக நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த மக்களை ஆண்டவரே, அந்த மாநிலத்தில் உள்ள மக்களை எல்லாம் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
ஆமென்.
அதிகாரிகள் எல்லாம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அந்த மக்களுக்கு ஆண்டவரே வருவாய்த்துறை அதிகாரம் மூலம் ஆண்டவரே கலெக்டர் மூலம் ஆண்டவரே உதவிகள் ஆண்டவரே அரசாங்கத்திலிருந்து போகிற உதவிகள் எல்லாம் கடைசி மட்டும் சேர கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
அந்த மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, உங்களை அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஆமென்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே அந்த மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு எழுப்புதல் ஒரு மாபெரும் எழுப்புதலை கட்டளையிடுவதற்காக ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
கர்த்தர் அற்புதங்களை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரப்பா. அல்லேலூயா. அங்க ஆளுகை செய்கிறவர்கள் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அவர்களுக்கு இந்த சிந்தனையை கொடுங்கப்பா.
ஆமென்.
நாட்டின் நலன் கருதி அவர்கள் வேலை செய்யவும் பாகுபாடின்றி மத பாகுபாடின்றி வேலை செய்யும்படியாக நாங்கள் வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
மாரா தீர தூர தர பரகர. ஆமென். ஸ்தோத்திரம்.
கட்டளையிடுங்க இயேசுவின் நாமத்தினால. அதிகாரமான நாமத்தினால வேண்டிக் மன்றாடுகிறோம்.
ரிபகர மாரா.
உம் நாமம் மகிமைப்படட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்ததாக நம்முடைய ம ம தமிழ்நாட்டில் இருக்கிறதான மதுரை மாவட்டத்திற்காக, அந்த மாவட்டத்தில் இருக்கிறதான ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக கலெக்டர், வருவாய்த்துறை அதிகாரி, போலீஸ் அதிகாரிகள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் சந்திக்கணும். அந்த மாநிலத்தில் இருக்கிறதான விக்கிரகத்தின் வல்லமைகள், அந்தகாரத்தின் ஆவியின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால கட்டோட ஒளிந்து போகணும். அதற்காக ஜெபணும். அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா மதுரை மாவட்டத்திற்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அந்த மாவட்டத்தை கர்த்தர் நினைத்தருளுங்க அப்பா. அங்கே இருக்கிறதான ஜனங்களை ரட்சிங்க ஆண்டவரே. அப்பா வருவாய்த்துறை அதிகாரிகளுக்காக ஜெபிக்கிறோம், கலெக்டருக்காக, அப்பா போலீஸ் அதிகாரிகளுக்காக, அப்பா அவர்களெல்லாம் நீர் தொட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் மூலமாக இந்த மாவட்டத்தில் அப்பா நல்ல காரியங்கள், நன்மையான காரியங்கள் செயல்பட அப்பா கர்த்தர் கிரியை செய்யுங்க அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த மாவட்டத்தில் இருக்கிறதான விக்கிரகத்தின் வல்லமைகளை கடிந்து கொள்ளுகிறோம். அந்தகாரத்தின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால கட்டப்பட்டு அப்புறப்படுத்தப்படுவதாக அப்பா. அந்த மாநிலத்தை கர்த்தர், அந்த மாவட்டத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அங்கே இருக்கிறதான கர்த்தாவே ஒவ்வொரு ஊழியர்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். ஊழியர்கள், ஊழியம் செய்கிறவங்க, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்கள் அப்பா அந்த மாவட்டத்தில் பெருகும்படியாக கர்த்தர் கிரியை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா அங்கே இருக்கிறதான சபைகள்லாம் ஆசீர்வதிங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி. அடுத்ததாக நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரி தாலுகாவை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாக, அங்கே இருக்கிறதான ஜனங்களை கர்த்தர் ரட்சிக்கும்படியாக அங்கே இருக்கிறதான விக்கிரகத்தின் வல்லமைகள், அந்தகாரத்தின் கிரியைகள் கட்டப்படணும். அந்த தாலுகா முழுவதும் கர்த்தருடைய ஆளுகைக்கு உட்படணும். அங்கே இருக்கிறதான சபைகள் ஆசீர்வதிக்கப்படணும், சபைகள் மேன்மை அடையணும். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா நாங்குநேரி தாலுகாக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா அந்த பகுதி முழுவதும் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. அந்த பகுதி முழுவதும் உம்முடைய வல்லமை ஆளுகை செய்யட்டும்பா. அந்தகாரத்தின் வல்லமைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் அகன்று போகட்டும். உம்முடைய ஆளுகைக்கு அந்த தா நாங்குநேரி தாலுகா ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நாங்குநேரி தாலுகாக்காக யாராவது ஒருத்தர் ஜெபம் பண்ணலாம். பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த நம்முடைய சபையின் ஊழியங்களுக்காக, நம்முடைய சபையில் நடக்கிறதான ஒவ்வொரு ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தரணும். தடையில்லாமல் எல்லா ஊழியங்களும் தடையில்லாமல் நடைபெறணும். ஊழியத்தின் தேவைகள் சந்திக்கப்படணும். இன்னும் ஏராளமான ஆத்துமாக்கள் கர்த்தர் இழுத்து கொண்டு வரணும். சபையில் இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே கர்த்தருக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவர்களாக மாறணும். இன்னும் உடனிருந்து ஊழியம் செய்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அதற்காக எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். உங்களுடைய வலது கரத்தை கர்த்தருக்கு நேராக உயர்த்தி நாம் தேவனை நோக்கி பார்க்கலாம். அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிறோம். அப்பா எங்கள் சபைக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். எங்கள் சபையிலிருந்து நடக்கிறதான ஒவ்வொரு ஊழியங்களுக்காகவும் அப்பா உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. தேவனாய கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்ததல்லவா அப்பா, இம்மட்டும் கர்த்தர் அல்லவா நடத்தி கொண்டு வர்றீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு ஊழியங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் தடையில்லாமல் நடத்தி தரீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இன்னும் ஊழியத்தில் அப்பா மேன்மை அடைய, இன்னும் ஊழியங்கள் எல்லாம் அப்பா மேன்மை அடைய கர்த்தருடைய ஆவியானவர் வழிவாசலை திறந்தரலுங்கப்பா. ஆத்துமாக்கள் ஏராளமாய் வரும்படி கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. அப்பா எங்கள் இருக்க சபையில் இருக்கிறதான ஜனங்கள் அப்பா ஏராளமான ஆத்துமாக்களை அறுவடை பண்ணுகிறவர்களாய் மாற, ஏராளமான ஆத்துமாக்களை உம்மண்டைக்கு அப்பா உம்முடைய ராஜ்யத்துக்கு இழுத்து கொண்டு வர கர்த்தர் உதவி செய்யுங்க அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஊழியத்தின் தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஊழியத்தின் தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திக்க வேண்டுமாய் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அப்பா ஊழியத்தின் தேவைகளெல்லாம் சந்திங்க ஆண்டவரே.
பண தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. அப்பா தேவைகள் இயேசுவின் நாமத்தினால சந்திக்கப்படட்டும். அப்பா ஊழியர்களுக்கு அப்பா ஊழிய ஊழியத்தை செய்கிறதான அப்பா பாஸ்டருக்காக, பாஸ்டம்மாவுக்காக அப்பா இன்னும் உடன் நின்று ஊழியம் செய்கிறதான அப்பா ஒவ்வொரு ஊழியர்களுக்காகவும் அப்பா உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். அப்பா எல்லாருக்கும் நல்ல சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுங்க. அப்பா இணைந்து செயல்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. அப்பா இசைந்த ஆத்துமாக்களாய் அப்பா உம்மை நோக்கி பார்த்து உமக்கென்று ஊழியம் செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாராவது ஒருத்தர் சத்தத்தை உயர்த்தி நம்முடைய சபையின் ஊழியங்களுக்காக, ஊழியத்தின் தேவைகளுக்காக, பாஸ்டருக்காக, பாஸ்டர்மாவுடைய உடல் சுகத்துக்காக அவங்க இன்னும் ஊழியம் அதிகம் அதிகமாக கர்த்தருக்கு செய்ய கர்த்தர் பலன் கொடுக்கும்படியாக யாராவது கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணலாம். பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தாவே ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ரிபா கரப ரமரா தீரா தூரா. ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். ரிபா கரப ரமரா ரிபா கரப ரமரா. ஆமென். ஸ்தோத்திரம் பா. ஆமென். ரிபா ரமரா ரீரா தீரா தூரா தாரா ப ரமரா ரிபா கரப ரமரா. ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஒரு தேசத்திற்காக ஜெபம் பண்ணுவோம். பகாமாஸ் என்கிறதான கண்ட்ரிக்காக, அந்த தேசத்திற்காக அங்கே இருக்கிறதான ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக எல்லாரும் கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா பகாமாஸ் என்கிறதான அப்பா அந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். அங்கே இருக்கிறதான ஜனங்களெல்லாம் கர்த்தர் ரட்சிங்க ஆண்டவரே. அங்கே ஆளுகை செய்கிற ஆளுகிற ஆளுகிறவர்களை கர்த்தர் நீங்கள் ஆளுகை செய்யுங்க. அந்த தேசம் முழுவதும் கர்த்தருடைய ஆளுகைக்கு உட்படட்டும். அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படட்டும். அப்பா அந்தகாரத்தின் வல்லமைகள், இரு இருளின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால கட்டி அப்புறப்படுத்துகிறோம். நீர் அப்படி பொறுப்படுத்தி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அடுத்ததாக ஒரு ஒரு பாஸ்டருக்காக ஜெபம் பண்ணுவோம். கைத்தாரில் ஊழியம் செய்கிறதான பால் தேவதாஸ் அந்த பாஸ்டருக்காக, அவருடைய குடும்பங்களுக்காக, அவங்களுடைய ஊழியங்களுக்காக எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா கைத்தாரில் ஊழியம் செய்கிறதான அப்பா பால் தேவதாச ஊழியக்காரரை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். அவங்களுடைய அவங்கள ஆசீர்வதிங்க, அவங்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதிங்க. அப்பா ஊழியங்கள் பெருக அப்பா இன்னும் கர்த்தருக்காக பயன்பட கர்த்தர் அவர்களை இன்னும் வல்லமையாக பயன்படுத்துங்கப்பா. அப்பா முழு குடும்பத்தையும் நீர் ஆளுகை செய்யுங்க. தேவைகள் எல்லாம் சந்திங்க ஆண்டவரே. அப்பா குடும்பத்தில் இருக்கிறதான குழப்பங்கள், வறுமைகள் எல்லாம் மாறட்டும், தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும்பா. அப்பா, ஊழியம் செய்கிறவர்களை நீர் கனப்படுத்துகிற தேவன், அவர்களை கனப்படுத்துங்க. கர்த்தர் தாமே மகிமைப்படுங்க. நீங்கள் அப்படி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் கர்த்தருடைய ஆவியானவர் அப்பா எங்களோடு கூட இருந்து எங்கள் ஜெபங்களெல்லாம் கேட்டிருக்கிறீங்க. ஏற்ற வேளையில் நீர் பதில் தரப்போகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த ஜெபங்கள் எல்லாவற்றையும் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.
இன்னும் ரெண்டு ஜெப குறிப்புகளுக்காக, ரெண்டு நம்ம சபையில் நடத்த போகிற ரெண்டு கூட்டங்களுக்காக ஜெபம் பண்ணிடுவோம். ஒன்று, இந்த மருத்துவ முகாம் சொன்னேன், மெடிக்கல் கேம்ப் சொன்னேன், அதற்காக கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணோம். அதோடு கூட நம்ம இந்த ஆத்தும ஆதாய பயிற்சி, அதாவது சுவிசேஷம் ஒரு தனி ஆளுக்கு எப்படி சொல்லுவது, தனித்த ஆள் ஃபேஸ் டு ஃபேஸ் எப்படி சுவிசேஷம் சொல்வது என்பதை குறித்து ஒரு முகாம். இந்த ரெண்டு முகாமுக்காக கர்த்தர் இந்த மாதத்தில் நடத்த வேண்டும். ஒருவேளை ஒரு முகாம் இந்த மாதம், அடுத்த இன்னொரு முகாம் அடுத்த மாதம் அப்படி கூட இருக்கலாம். கர்த்தருடைய வழிநடத்தல் உண்டாயிருக்கும்படியாக நம்ம எல்லாரும் கரங்களை உயர்த்தி நாம் ஜெபம் பண்ணோம். இயேசுவின் நாமத்தினாலே உடைய சமூகத்தில் வருகிறோம்ப்பா, மெடிக்கல் கேம்புக்காக வருகிறோம். கர்த்தர் இந்த மெடிக்கல் கேம்ப் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. அதுக்கு எல்லா காரியங்களையும் சூழ்நிலையை எங்களுக்கு சாதகமாக்கி தாங்க. நல்ல டாக்டர்ஸ் வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அவங்க நல்ல ஆண்டவரே ஜனங்களுக்கு தேவையான எல்லா மருந்து மாத்திரைகளும் கொண்டு வரணும், அதற்காக உதவி செய்யுங்க. அது மாத்திரமில்லை, ஜனங்கள் ஏராளமாக வந்து அந்த மெடிக்கல் கேம்பில் கலந்து கொண்டு நன்மைகளை பெற்று செல்ல வேண்டும், சுகத்தை பெற்று செல்ல வேண்டும். யெகோவா ரஃபாவாகிய எங்கள் கர்த்தர் அந்த இடத்துல இந்த இடத்துல இருந்து அவருக்கு நல்ல சுகத்தை கொடுக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஜனங்கள் ஆச்சரியப்பட வேணும் கர்த்தருடைய கிரியைகளை பார்த்து. அப்படிப்பட்ட காரியங்களை செய்யுங்க. அதனுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படணும். கொஞ்சம் அட்வர்டைஸ் பண்ணணும், அதுக்கு இன்னும் வரங்களுக்கு சாப்பாடு அப்படி இப்படிலாம் வாங்கி கொடுக்கணும். எனவே அதனுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும்படியாக நாம் ஜெபிப்போம். இயேசுவின் நாமத்தினுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. கர்த்தர் இந்த மெடிக்கல் கேம்பை முற்றிலுமாய் பொறுப்படுங்க. வருகிற அந்த அங்கே மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறவங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கணும், அதற்காக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்க நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா. நீ பெரிய காரியங்களை செய்யுங்க. அது மாத்திரமல்ல, அந்த ஆத்துமாதாய பயிற்சிக்காக ஜெபம் பண்ண இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே அந்த ஆத்துமாதாய பயிற்சிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் தாமே நீங்கள் ஆண்டவரே இந்த ஆத்துமாதாய பயிற்சியை நீங்கள் ஆசீர்வதிங்க அப்பா. எங்கள் ஜனங்களுக்கு பிரயோஜனம் உண்டாகணும். ஏராளமான ஜனங்கள் அதில் பிரயோஜனப்படணும். பிரயோஜனப்பட்டு அவர்கள் எல்லாரும் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்களாக மாற வேண்டும் ஐயா. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வீராக. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அந்த கூட்டங்களுக்கான தேவைகளை கர்த்தர் நீங்கள் சந்திங்க. வருகிற ஊழியக்காரர்களை எங்கள் மத்தியில் பயன்படுத்துங்க. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நாம் சாட்சி சொல்லுவோம். கர்த்தர் இந்த மாதத்தில் நம்மை நடத்தி.